இப்ப நம்ம கல்லை தூக்கி மேலே எறிகிறோம். மாணவர்களே கவனிங்கள், மேலே எறிகிறோம். அது ஏன் கீழே வருகிறது? மேலே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். எப்படா பரீட்சை எழுதுன? பேனா அவ்வளோதான். எவ்வளோ மார்க் வரும்? டீச்சர் போகிற மார்க் தான் வரும். கொங்கா பையிலே கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு? போயிட்டா இருந்துச்சு, இடையில எழுத்தா இருந்துச்சு. அது அவருக்கு நாற்பது. பல் கட்டணும்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போனாலும் பொண்ணு என்னாச்சு? பல் டாக்டரே கட்டிட்டு வந்திருக்கா. அது ஒரு பெரிய கில்லாடி. கூப்பிட்டேன், ஒரு வீடு கட்டணுமியா? கட்டிடுவான். எவ்வளோ கட்டணும்? வீடை முதல்ல கட்டுறதுக்கு சொல்ல அப்படின்னு. ஐயா கீழே கட்டணும்னா ஒரு லட்ச ரூபா ஆகும், மாடி வீடுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். ரெடியா அப்படின்னு. ஐயோ என்கிட்ட இப்போதைக்கு ஐம்பதாயிரம் தான் இருக்குது, முதல்ல மாடியை மட்டும் கட்டி கொடு. ஆள் வந்தால் டாக்டர்கிட்ட வந்து, சார் நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேன் டாக்டர். அப்படியா? நாளைக்கு நைட்டு வாங்க. ஏன்? எனக்கும் தூக்கம் வர மாட்டேன், உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பாரு, வேற வேலை வெட்டி இல்லையா? இப்படி டாக்டர். அப்புறம் கணக்கு வாத்தியார் வந்தார். மாணவர்களே, ஆறில் எட்டு போனால் என்ன வரும்? ஆறில் எட்டு போகாது, ஆறில் தண்ணி தான் போகும். உட்காருங்க முதல்ல அதை படிச்சு அப்புறம் பேச. இங்க வரு, அடிக்கடி நீ தண்ணி அடிச்சுன்னா லிவர் கெட்டு போயிடும். நான் அடிக்கலைன்னா நான் வாங்கி வச்ச சரக்கு கெட்டு போயிடும். சும்மா என்னை போட்டு குழப்பாத. நீ அந்த கொலையை செய்யலன்னு என் முகத்தை பார்த்து சொல்லியா, அந்த கன்றாயை பார்க்குற நான் செஞ்ச கூட சொல்றேன் நீ அப்படின்னு. அப்படின்னா இவர் எப்படி போய் உட்காந்துருக்காரு பாருங்க. அன்னைக்கு ஒரு குட்டி போய் சொன்னேன், என்ன அந்த பெரியவங்களே மோசம் அப்படின்னு. ஏன்டா பெரியவங்களை அப்படி சொல்ற? அப்புறம் என்ன மரம் நடுவிழா மரம் நடுவிழான்ட்டு முடுக்குன்னு செடியை செடியை நட்டுட்டு போறாங்க. மரம் நடுவிழான்னா நான் அவ்வளோ ஒரு மரத்தை நட முடியும்? வாழ்க்கை வந்து ஒரு பனை மரம் மாதிரி அப்படின்வாங்க. ஏறுனா நொங்கு, கொஞ்சம் சறுக்குனா சங்கு அப்படின்றது மாதிரி நம்ம. அப்புறம் கணக்கு வாத்தியார் வந்தார். மாணவர்களே, ஆறில் எட்டு போனால் என்ன வரும்? ஆறில் எட்டு போகாது, ஆறில் தண்ணி தான் போகும். உட்காருங்க முதல்ல அதை படிச்சு அப்புறம் பேச. நீ அந்த கொலையை செய்யலன்னு என் முகத்தை பார்த்து சொல்லியா, அந்த கன்றாயை பார்க்குற நான் செஞ்ச கூட சொல்றேன் நீ அப்படின்னு. அப்படின்னா இவர் எப்படி போய் உட்காந்துருக்காரு பாருங்க.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.